Hi Swag Sports viewers, இப்போ இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடுவில் 4th test December 26 Boxing Day டெஸ்டா மெல்போர்ன்ல நடக்குது. இது வரைக்கும் இந்த சீரீஸ்ல நடந்த 3 டெஸ்ட்ல மூணாவது டெஸ்ட் டிராவாக ஃபர்ஸ்ட் 2 டெஸ்ட்டை இந்தியா ஆஸ்திரேலியா வின் பண்ணி சீரீஸ் லெவல்ல இருக்கு. அதனால நாலாவது டெஸ்ட்டை யார் வின் பண்றாங்களோ அவங்க இந்த சீரீஸை தோக்கவே மாட்டாங்க. அந்த நாலாவது டெஸ்ட்டை இந்தியா வின் பண்ணா சீரீஸை தோக்க மாட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம ஏற்கனவே பிஜிடி அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால திரும்ப அவங்களுக்கு பிஜிடி ரிட்டைன் ஆயிடும். ஸோ இது மட்டும் இல்லாம இது ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பெரிய அடியா இருக்கும் சைக்காலஜிக்கலா. ஸோ அவங்க ஃபிஃப்த் டெஸ்ட்லயும் இதனால கொஞ்சம் தோக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஃபிஃப்த் டெஸ்டையும் இந்தியா இதை வச்சு ஜெயிக்கும் அப்படின்னா WTC சைக்கிள்ல இந்த முறையும் ஃபைனலுக்கு போறதுக்கு இந்தியாவுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கும். ஸோ இப்படிப்பட்ட மெல்போர்ன் பிச் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க கடைசி 6 வருஷத்துல 3 முறை டாஸ் வின் பண்ண டீம் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கையும் 3 முறை டாஸ் வின் பண்ண டீம் செகண்ட் பேட்டிங்கையும் எடுத்திருக்காங்க. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, 3 முறை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண டீமும் ஜெயிச்சிருக்கு, 3 முறை செகண்ட் பேட்டிங் பண்ண டீமும் ஜெயிச்சிருக்கு. இதுல ஆஸ்திரேலியா கிட்ட கடைசி 6 டெஸ்ட்ல New Zealand, South Africa, Pakistan, England அப்படின்னு 4 டீம் தோத்துருக்கு. இந்தியா மட்டும்தான் 2 டெஸ்ட்ல கடைசியா அங்க விளையாடி ஆஸ்திரேலியா கூட ஜெயிச்சிருக்கு. இது இந்தியாவுக்கு சைக்காலஜிக்கலா ஒரு பூஸ்டான விஷயம். அடுத்து இப்ப இருக்கிற கண்டிஷன் படி அங்க செகண்ட் பேட்டிங் எடுக்கிறது தான் ரொம்ப சரியா இருக்கும். இப்ப இதுல இந்தியாவோட பிளேயிங் 11 எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா, கடைசி டெஸ்ட்ல இப்ப மூணாவது டெஸ்ட்ல விளையாண்ட ரவீந்திர ஜடேஜா விளையாடுவாரு அப்படிங்கிறது உறுதி. வாஷிங்டன் சுந்தர் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பூம்ரா இல்லாம போக மாட்டாங்க. ஆகாஷ் தீப் இப்பதான் வந்திருக்காரு. ஸோ அவரையும் வெளியே அனுப்ப மாட்டாங்க. அப்ப தேர்டு சீமர் முகமது சிராஜ், அவர் தான் ஒரு டயர்ட் லெக்கா இருக்காரு. அவரால் விளையாட முடியாது அப்படின்னா மட்டுமே பிரசித் கிருஷ்ணா வருவாரு. இல்ல நானே விளையாடுறேன், என்னால முடியும், நான் நல்லா இருக்கேன்னு முகமது சிராஜ் சொன்னாருன்னா நிச்சயம் முகமது சிராஜ் தான் விளையாடுவாரு. இந்தியாவில் சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே சமயத்துல ஆஸ்திரேலியா பக்கம் பாக்குறப்ப இப்ப வந்து முதல் 3 டெஸ்ட்ல விளையாண்ட நாதன் மெக்ஸ்வினி ஓப்பனரை தூக்கிட்டு 19 வயசு நியூ சவுத் வேல்ஸை சேர்ந்த சாம் கோண்டாஸை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாம் கோண்டாஸ் இந்த முறை வந்து 4th டெஸ்ட்ல நம்ம கூட டெபட் ஆகிறது உறுதியா இருக்குது. ஜோஸ் ஹேசல்வுட் காயத்தால வெளியே போயிருக்காரு. ஸோ அவரோட இடத்துல ஸ்காட் போல் வந்து விளையாடுவாரு. இது உறுதி. அவங்க டீம்ல 2 சேஞ்சஸ் இருக்கும். இதுல வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பாக்குறப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆஸ்திரேலியா டீம்ல பேட்டிங் ஆவரேஜ்ல ஃபர்ஸ்ட் இடத்துல 409 ரன் அடிச்சு 81 ஆவரேஜ் வச்சிருக்காரு டிராவிஸ் ஹெட். ஆனா அதுக்கு அடுத்த இடத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வெறும் 24 ஆவரேஜ்ல ஸ்மித் மட்டும் தான் இருக்காரு. இந்தியா மட்டும் இல்லைங்க, அவங்களோட பேட்டிங் யூனிட்டுமே மோசமா தான் இருக்கு. அதுல ஒரே ஒரு விதிவிலக்கா ஹெட் தான் இருக்காரு. இப்ப நீங்க ஹெட்டை சீக்கிரம் அவுட் பண்றதன் மூலமா நீங்க ஆஸ்திரேலியாவையும் பின்னாடி போடலாம், ஒரு ஈக்குவல் ஃபைட் இருக்கும். ஸோ ஒரு பிளேயரை நம்பி தான் அவங்க டீமும் பேட்டிங் யூனிட்ல மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளை விட வந்து கொஞ்சம் பவுலிங் யூனிட் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குது. நமக்கு பும்ராவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்லாம இருக்கு. இருந்தாலுமே கடைசியா இந்தியா ஒரு ஃபாலோ ஒன் அவாய்ட் பண்ணப்ப அது டீமுக்கு சைக்காலஜிக்கலா ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமா இருந்துச்சு. ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ள ஒரு பழைய அந்த ஒரு கான்ஃபிடென்ஸான ஒரு ஹாப்பியான ஒரு இது உருவாயிருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் போட்டியை எடுத்துக்கிட்டா என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுது அப்படின்னா, இந்தியா 4th test Australia கிட்ட ஜெயிச்சு நமக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க, ஆஸ்திரேலியன்ஸுக்கு ஷாக் கொடுப்பாங்க அப்படின்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you all.